நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். செய்நன்றி அறிதல். காலத்தினாற் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மாணப் பெரிது. விளக்கம்: உற்ற காலத்தில் ஒருவன் செய்த உதவி சிறிதளவாக இருந்தாலும் அதன் தன்மையை அறிந்தால் உலகைவிட மிகப் பெரிதாகும்.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். ஆளுநர் முதல்வருக்கு எந்த கருத்து வேறுபாடும் இல்லை, அமைச்சர் நமச்சிவாயம் பேட்டி. திருநள்ளாற்றில் ஒரு மாத பெண் குழந்தை விற்பனை செய்யப்பட்ட வழக்கில் மேலும் 6 பேர் கைது. புதுச்சேரியில் இரண்டாவது நாளாக காற்றுடன் கூடிய கனமழை. குளிர்ச்சியான சூழல் நிலவியதால் மக்கள் மகிழ்ச்சி. இனி விரிவான செய்திகள். திருநள்ளாற்றில் ஒரு மாத பெண் குழந்தை விற்பனை செய்யப்பட்ட வழக்கில் மேலும் 6 பேர் கைது. காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறு கருக்கங்குடியில் உள்ள ஒரு தம்பதிக்கு 10 ஆண்டுகளுக்கு மேலாக குழந்தை இல்லாததால் தமிழகத்திலிருந்து புரோக்கர்கள் மூலம் 1 லட்சம் ரூபாய் கொடுத்து ஒரு மாத பெண் குழந்தையை வாங்கி உள்ளதாக திருநள்ளாறு காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து வந்த நிலையில் ஒரு மாத பெண் குழந்தை விற்பனை செய்த கும்பல் மற்றும் ஒரு மாத பெண் குழந்தைக்கு காரைக்கால் நகராட்சியில் போலியான பிறப்புச் சான்றிதழ் எடுத்துக் கொடுத்த நகராட்சி ஊழியர் உட்பட 10 பேரை கடந்த 11ஆம் தேதி திருநள்ளாறு போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்த வழக்கில் ஒரு மாத பெண் குழந்தைக்கு சட்டவிரோதமாக வீட்டில் வைத்து பிரசவம் பார்த்த மருத்துவச்சி ஜோதி உட்பட 6 முக்கிய குற்றவாளிகளை திருநள்ளாறு போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். மேலும் இந்த வழக்கில் முக்கிய குற்றவாளியான புரோக்கர் ஃபரிதா பேகம் என்பவரை தனிப்படை போலீசார் தேடி வருகின்றனர். இந்த நிலையில் போலி பிறப்புச் சான்றிதழ் பெறுவதற்கு பயன்படுத்தப்பட்ட தனியார் மருத்துவமனையின் பெயரை வழக்கில் சேர்க்காததும், ஒருவேளை அந்த தனியார் மருத்துவமனையின் பெயரை போலியாக பயன்படுத்தி இருந்தால் அந்த மருத்துவமனை தரப்பில் விளக்கம் கேட்காதது ஏன் எனவும் சமூக ஆர்வலர்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர்.
முதல்வர் கவர்னர் இடையே கருத்து வேறுபாடு நிலவுவதாக கூறிய முன்னாள் முதல்வர் நாராயணசாமிக்கு அமைச்சர் நமச்சிவாயம் கண்டனம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் கூறியதாவது: மத்திய அரசின் ஆதரவோடு பல்வேறு நலத்திட்டங்களை முதல்வர் நிறைவேற்றி வருகிறார். தேர்தல் வாக்குறுதிகள் மற்றும் பட்ஜெட்டில் அறிவித்த 80% வாக்குறுதிகளை முதல்வர் நிறைவேற்றி வருகிறார். பிரதமர் கூறிய பெஸ்ட் புதுச்சேரி 90% பணிகள் நிறைவேறி வருகிறது. மக்கள் மத்தியில் புதுச்சேரி அரசுக்கு நல்ல பெயர் ஏற்பட்டு வருகிறது. அந்த வயிற்று எரிச்சலில் அரசியல் உள்நோக்கத்தோடு முன்னாள் முதல்வர் நாராயணசாமி முதல்வர் கவர்னர் இடையே கருத்து மோதல் இருப்பதாக கூறியிருக்கிறார். இவருக்கும் கருத்து வேறுபாடு இருக்குமானால் இலவச அரிசி, அரசு பள்ளி மாணவர்களுக்கு மருத்துவத்தில் 10% இடஒதுக்கீடு எப்படி செய்ய முடியும்? இன்ஜினியரிங், நர்சிங், கலைத்துறையில் உள்ள பட்ட படிப்புகளை படிக்க அரசு பள்ளி மாணவர்களுக்கு 10% இட ஒதுக்கீடு கொடுப்பதற்கு அரசு விரைவாக கோப்புகளை தயார் செய்து கவர்னருக்கு அனுப்ப உள்ளது. இந்த கோப்புகள் எப்பொழுது வரும் என என்னிடம் கவர்னர் கேட்டார். மக்களுக்கு நல்ல திட்டங்களை கொண்டு செல்ல முதல்வரும் கவர்னரும் ஒரே நேர்கோட்டில் செயல்பட்டு வருகின்றனர். மக்கள் மத்தியில் குழப்பத்தை ஏற்படுத்தி அரசியல் ஆதாயம் தேட முன்னாள் முதல்வர் நாராயணசாமி முயற்சிப்பது கண்டிக்கத்தக்கது. இவ்வாறு அவர் கூறினார்.
இன்றைக்கு கிட்டத்தட்ட 90% வேலைகள், அதற்கான உத்தரவாதங்கள், எந்த உத்தரவாதங்கள் கொடுக்கப்பட்டதோ அதெல்லாம் இன்றைக்கு நிறைவேறி இருக்கின்றது. இதெல்லாம் மக்கள் மத்தியிலே இந்த அரசிற்கு ஒரு நல்ல பெயரை உருவாக்கி கொடுத்து கொண்டிருக்கின்றது. இப்படிப்பட்ட ஒரு சூழலிலே தான் தொடர்ந்து முன்னாள் முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய வயிற்றெரிச்சல் காரணமாக எங்கே இந்த அரசாங்கம் மக்களிடத்திலே ஒரு நல்ல பெயரை எடுத்துவிடப் போகின்றது என்ற ஒரு அரசியல் உள்நோக்கத்தோடு இன்றைக்கு மாண்புமிகு துணைநிலை ஆளுநர்களுக்கும் முதல்வருக்கும் ஏதோ கருத்து மோதல் இருப்பதைப் போல ஒரு செய்தியை அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அதை முழுக்க முழுக்க அது மறுக்கப்பட வேண்டிய ஒன்று, கண்டிக்கப்பட வேண்டிய ஒன்று.
புதுச்சேரியில் இரண்டாவது நாளாக இன்றும் பரவலாக பலத்த மழை பெய்து வருவதால் பூமி குளிர்ந்து குளிர்ச்சியான சூழல் நிலவி வருகிறது. இதனால் பொதுமக்கள் மற்றும் வார இறுதி நாளை கொண்டாட புதுச்சேரிக்கு சுற்றுலா வந்துள்ள சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். புதுச்சேரியில் கடந்த மே 4ஆம் தேதி தொடங்கிய அக்னி நட்சத்திரம் என்ற கத்திரி வெயில் மக்களை தினம்தோறும் வாட்டி வதைத்து வருகிறது. தொடர்ந்து மே 28 வரை அக்னி நட்சத்திரம் நீடிக்க உள்ளதால் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ள நிலையில் புதுச்சேரியில் அவ்வப்போது வெயில் சதமடித்து வருகிறது. இதனால் பொதுமக்கள் பகல் நேரங்களில் வீடுகளை விட்டு வெளியே வருவதை தவிர்த்து வருகின்றனர். இந்த நிலையில் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுவதன் காரணமாக 2 நாட்களுக்கு தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இடி மின்னல் மற்றும் பலத்த காற்றுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது.
அதன்படி புதுச்சேரியில் நேற்று இரவு முழுவதும் பரவலாக விட்டு விட்டு இடியுடன் கூடிய கனமழை பெய்தது. இந்த நிலையில் இன்று காலை முதலே புதுச்சேரி மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்ட நிலையில் மாலை 3 மணிக்கு மேல் புதுச்சேரி நகர பகுதியான மறைமலையடிகள் சாலை, கடற்கரை சாலை, புசி வீதி, முத்தையால்பேட்டை, முதலியார்பேட்டை, லாஸ்பேட்டை மற்றும் கிராம பகுதிகளான வில்லியனூர், பாகூர், மதகடிப்பட்டு, திருக்கனூர், காலாப்பட்டு, கன்னியகோவில் உள்ளிட்ட கிராம பகுதிகளிலும் சுமார் 2 மணி நேரத்திற்கு மேலாக பலத்த மழை பெய்தது. இரண்டாவது நாளாக இன்றும் புதுச்சேரியில் மழை பெய்து வருவதால் பூமி குளிர்ந்து குளிர்ச்சியான சூழல் நிலவி வருகிறது. இதனால் பொதுமக்கள் மற்றும் வார இறுதி நாளை கொண்டாட புதுச்சேரிக்கு வந்துள்ள சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். சாலை அமைப்பதற்கான பூஜை உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் தொடர்ச்சியாக இருந்த நிலையில் சாலையோரத்தில் காரில் இருந்தபடியே காலை உணவை சாப்பிட்ட புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி. புதுச்சேரி கதிர்காமம் தொகுதிக்கு உட்பட்ட 6க்கும் மேற்பட்ட இடங்களில் புதிய சாலை அமைப்பது மற்றும் கைப்பந்து மைதானம் அமைப்பதற்கான பூமி பூஜை விழா இன்று நடைபெற்றது. இந்த விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு அனைத்து சாலைகளுக்கும் தொடர்ச்சியாக பூஜை செய்து பணிகளை தொடங்கி வைத்தார். இதனிடையே தொடர்ச்சியாக பூமி பூஜை விழாவில் முதலமைச்சர் கலந்து கொண்ட நிலையில் சண்முகாபுரம் பகுதியில் கைப்பந்து மைதானம் அமைக்கும் பணிக்கான அடிக்கல் நாட்டு விழாவிற்கு வருகை தந்தார். அப்பொழுது சாலையோரத்தில் காரை நிறுத்திவிட்டு அதனுள் இருந்தபடியே காலை உணவை சாப்பிட்டார். தொடர்ந்து போக்குவரத்து நெரிசல் ஏற்படாமல் இருக்கும் வகையில் போலீசார் போக்குவரத்தை சீர் செய்தனர். தொடர் நிகழ்வு காரணமாக உணவு சாப்பிட நேரம் இல்லாததால் காரில் அமர்ந்தபடி காலை உணவை முதலமைச்சர் சாப்பிட்டதை அவரது எளிமையை எடுத்து காட்டியுள்ளது. ஆபரேஷன் சிந்தூரில் பங்கேற்ற முப்படை வீரர்களுக்கு நன்றி தெரிவித்து அவர்களை பாராட்டும் வகையில் காரைக்கால் மாவட்டத்தில் தேசிய கொடியை ஏந்தி பேரணியில் ஈடுபட்டனர். பகல்காம் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் பாகிஸ்தானில் உள்ள பயங்கரவாத முகாம்களை நம் நாட்டு முப்படைகளும் தாக்கி அழித்தன. இதற்காக முப்படை வீரர்களும் நாடு முழுவதிலும் உள்ள மக்கள் பாராட்டும் நன்றியும் தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் ஆபரேஷன் சிந்தூரில் வெற்றிகரமாக நடத்திய முப்படை வீரர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் காரைக்கால் மாவட்ட பாஜக சார்பில் விடுக்கப்பட்ட அழைப்பை ஏற்று பொதுமக்கள், வியாபாரிகள், முன்னாள் ராணுவ வீரர்கள் உள்ளிட்ட அனைத்து தரப்பினர் கலந்து கொண்ட தேசிய கொடி பேரணி நடைபெற்றது. காரைக்கால் ஏழை மாரியம்மன் கோவில் வாசலில் இருந்து துவங்கிய பேரணியில் புதுச்சேரி மாநில பாஜக துணைத் தலைவர் GNS Rajasekaran தலைமையில் 500க்கும் மேற்பட்ட காரைக்கால் பகுதி மக்கள் கலந்து கொண்டு முப்படை வீரர்கள் மற்றும் பிரதமர், உள்துறை அமைச்சர், பாதுகாப்புத்துறை அமைச்சர் ஆகியோரை பாராட்டி கோஷங்களை எழுப்பியவாறு சென்றனர். நகரின் முக்கிய வீதிகள் வழியாக சென்ற பேரணி பொய்யாத மூர்த்தி விநாயகர் ஆலயம் அருகே முடிவடைந்தது. இப்பேரணியில் காரைக்கால் மாவட்ட தலைவர் முருகதாஸ், புதுச்சேரி மாநில பாஜக துணைத் தலைவர் கணபதி, மாவட்டத்தில் உள்ள 5 சட்டமன்ற தொகுதி தலைவர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மடுகரை திரௌபதி அம்மன் கூத்தாண்டவர் ஆலயத்தில் தீமிதி திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. புதுவை மாநிலம் நெட்டப்பாக்கம் அருகே உள்ள மடுகரை திரௌபதி அம்மன் கூத்தாண்டவர் ஆலயத்தில் தீமிதி திருவிழா சிறப்பான முறையில் நடைபெற்றது. சித்திரை மாதம் 18ஆம் தேதி கொடியேற்றத்துடன் திருவிழா தொடங்கியது. தொடர்ந்து மாரியம்மன் பிடாரியம்மனுக்கு சாகை வார்த்தல் விழா, பகாசுரனுக்கு சோறு போடுதல், அர்ஜுனன் திரௌபதி அம்மன் திருக்கல்யாணம், கூத்தாண்டவர் திருக்கல்யாணம், கூத்தாண்டவர் தேரோட்டம், கூந்தல் முடிதல், படுகளம் போடுதல் ஆகியன நடைபெற்றன. விழாவின் முக்கிய நிகழ்வாக தீமிதி திருவிழா வெள்ளிக்கிழமை அன்று நடைபெற்றது. தீமிதி திருவிழாவில் மடுகரை மற்றும் சுற்றுப்புற பகுதிகளைச் சேர்ந்த பொதுமக்கள் பங்கேற்று தீமிதித்து தங்கள் நேர்த்திக்கடனை செலுத்தினர். இவ்விழாவில் MP Vaithilingam, துணை சபாநாயகர் ராஜவேலு மற்றும் திருப்பணிக்குழு தலைவர் தனபூபதி ஆகியோர் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை விழா குழுவினர் மற்றும் பொதுமக்கள் செய்திருந்தனர். மறுநாள் மஞ்சள் நீர் உற்சவம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து தர்மர் பட்டாபிஷேகம் நடைபெற உள்ளது. அமரர் தியாகி அண்ணாமலை முதலியாரின் 100வது பிறந்தநாள் மற்றும் சரஸ்வதி வைத்தியநாதன் எழுதிய விழுதின் அர்ப்பணம் சிறுகதைகள் நீங்காத நினைவுகள் என்று இரு நூல்கள் வெளியீட்டு விழா வெங்கடா நகரில் உள்ள தமிழ்ச்சங்கத்தில் இன்று நடைபெற்றது. விழாவில் விசாலாட்சி, விஜயலட்சுமி, மண்ணாங்கட்டி ஆகியோர் தமிழ்தாய் வாழ்த்து இசைக்க நித்யஸ்ரீ, சஞ்சனா, கிருத்திகா நடனமாடினர். தொடர்ந்து ஜவஹர் வைத்தியநாதன் வரவேற்புரையாற்ற ரமேஷ் ஜூலியன் படங்களை திறந்து வைத்து மலரஞ்சலி செலுத்தினார். தொடர்ந்து பாரதிதாசன் அறக்கட்டளை தலைவர் கலைமாமணி முனைவர் பாரதி தலைமை உரையாற்ற கலைமாமணி டாக்டர் நமச்சிவாயம், பேராசிரியர் புவனேஸ்வரி ரகுராம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவில் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் கலந்து கொண்டு இரு நூல்களையும் வெளியிட்டார். இந்த நூல்களை தமிழ்ச்சங்க தலைவர் முத்து பெற்றுக்கொண்டார். தொடர்ந்து முத்தமிழ் இலக்கிய பேரவையின் தலைவர் சண்முக சுந்தரம் பாராட்டுரையாற்ற செந்தமிழ் செம்மல் கலைமாமணி சீனு வேணுகோபால், தேன் தமிழ் தென்றல் வழக்கறிஞர் கோவிந்தராசு உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். தொடர்ந்து நூல் ஆசிரியர் சரஸ்வதி வைத்தியநாதன் ஏற்புரையாற்ற ஸ்ரீதேவி ஜவஹர், பிரமிளா மேரி தொகுப்புரையாற்ற பாவலர் மதன் நன்றி உரையாற்றினார். மதுரையில் நடைபெறவுள்ள முருக பக்தர்கள் மாநாட்டிற்கு இந்து முன்னணி சார்பாக பாஜக நிர்வாகிகள் மற்றும் முருக பக்தர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு அழைப்பிதழ் வழங்கப்பட்டுள்ளது. மதுரையில் வரும் ஜூன் 22ஆம் தேதி முருக பக்தர்கள் மாநாடு நடத்தப்போவதாக இந்து முன்னணி அறிவித்துள்ளது. இந்த நிலையில் அதற்கான ஆயத்த பணிகளை இந்து முன்னணியினர் தொடர்ந்து மேற்கொண்டு வருகின்றனர். காரைக்கால் மாவட்ட இந்து முன்னணி மாவட்ட தலைவர் கணேஷ் மற்றும் நகர தலைவர் ராஜ்குமார் ஆகியோர் மாவட்டத்தில் உள்ள பல்வேறு முக்கிய நபர்களையும் முருக பக்தர்களையும் சந்தித்து மாநாடு அழைப்பிதழ்களை வழங்கி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக இன்று பாஜக மாநில துணைத் தலைவர் GNS Rajasekaran, மாவட்ட பாஜக தலைவர் முருகதாஸ் உள்ளிட்ட பாஜகவினரை சந்தித்து மாநாட்டிற்கு அழைப்பிதழ்களை வழங்கி மாநாட்டிற்கு அழைப்பு விடுத்தனர். இந்த மாநாட்டிற்கு காரைக்கால் மாவட்டத்தில் இருந்து 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொள்ள வாய்ப்புள்ளதாக இந்து முன்னணி சார்பாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
புதுச்சேரி ராஜ்பவன் தொகுதியில் நலத்திட்ட உதவிகளை வீடு வீடாக சென்று சட்டமன்ற உறுப்பினர் VP Ramalingam வழங்கினார். புதுச்சேரி ராஜ்பவன் தொகுதிக்கு உட்பட்ட முத்துமாரியம்மன் கோவில் வீதி, ஈஸ்வரன் கோவில் வீதி உள்ளிட்ட பகுதிகளுக்கு சட்டமன்ற உறுப்பினர் VP Ramalingam நேரடியாக சென்று நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சிக்கு ராஜ்பவன் தொகுதியின் பாஜக ஒருங்கிணைப்பாளர் நாகராஜன் முன்னிலை வகித்தார். மேலும் நிகழ்ச்சியில் நகர மாவட்ட துணைத் தலைவர் ஆனந்த பாஸ்கர், OBC மாநில துணைத் தலைவர் சீனிவாச பெருமாள் மற்றும் ராஜ்பவன் தொகுதியின் பாஜக நிர்வாகிகளான ரெமோ, பிரகாஷ், செல்வம், முத்துக்குமார், சந்தோஷ், முருகன், வீரமணி, உமா மகேஸ்வரி, பாக்யா, முனியம்மா, கோதை உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். நடிகர் அஜித் பிறந்தநாளை ஒட்டி தலைமை ரசிகர் மன்றம் சார்பாக ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. நடிகர் அஜித் பிறந்தநாள் ஆண்டுதோறும் அவரது ரசிகர்கள் சார்பாக புதுச்சேரியில் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடி வருகின்றனர். அந்த வகையில் இவ்வாண்டு மே 1ஆம் தேதி அன்று அஜித் பிறந்தநாள் விழாவினை ஒட்டி தலைமை ரசிகர் மன்றம் சார்பாக தலைவர் ராஜ் தலைமையில் உப்பளம் தொகுதிக்கு உட்பட்ட வானரப்பேட்டை பகுதியில் உள்ள தனியார் திருமண நிலையத்தில் தலைவர் ராஜி தலைமையில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி, காங்கிரஸ் கட்சி மாநில பொதுச் செயலாளர் இளையராஜா, பாராளுமன்ற உறுப்பினரின் தனி உதவியாளர் காமராஜர், தொகுதி காங்கிரஸ் கட்சி பிரமுகர் வினோத் ஆகியோர் கலந்து கொண்டு ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி கொண்டாடினர். மேலும் நிகழ்ச்சியில் நிர்வாகிகள் செந்தில் கவியரசன், அழகு சூர்யா, அகஸ்தியன், நெப்போலியன், மாவிசன் குமார் உட்பட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். ஆளுநர் முதல்வருக்கு எந்த கருத்து வேறுபாடும் இல்லை, அமைச்சர் நமச்சிவாயம் பேட்டி. திருநள்ளாற்றில் ஒரு மாத பெண் குழந்தை விற்பனை செய்யப்பட்ட வழக்கில் மேலும் 6 பேர் கைது. புதுச்சேரியில் இரண்டாவது நாளாக காற்றுடன் கூடிய கனமழை, குளிர்ச்சியான சூழல் நிலவியதால் மக்கள் மகிழ்ச்சி. இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.